ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிபி தமிழரசி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தமிழரசி தான் காட்டுறாங்க. தமிழரசி கிட்ட வந்து சிபி வந்து தன்னுடைய காதலை வந்து அவங்க வெளிப்படுத்திருந்தாங்க. ஆனால் தமிழ் வந்து சொல்கிறாங்க, உங்களுக்கு ஒரு வேலையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு போகவும், என்ன தமிழ் நீ இந்த மாதிரிக்கு நீ சொல்கிற, நான் உன்னை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி நான் ஆசைப்படுறேன் அப்படிங்கவும், அப்போ தமிழ் வந்து அதுக்கு சம்மதிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போயிருந்தாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா தமிழ் வந்து தன்னுடைய வீட்டுக்கு போகிறாங்க. அப்போ வந்து தன்னுடைய தங்கச்சி அவங்க கூப்பிடவும், அப்போ வந்து அவ ரூமில் தான் இருக்கிறா அப்படிங்கிறாங்க. ரூமில் என்ன பண்ணிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கதவு தட்டிட்டு இருக்கிறாங்க. ஆனால் வந்து அவங்க திறக்கவே இல்லை. அடுத்ததாக வந்து ஜன்னல் இருந்து பார்த்துட்டு இருக்கும்போது அவங்க ஒரு தப்பான முடிவு எடுக்கிறாங்க. அதை பார்த்ததுமே தமிழ் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ என்னது இந்த மாதிரிக்கு பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கதவை போட்டு உடைக்கவும் அப்போ அவங்க அம்மா வந்துருந்தாங்க. என்னாச்சு அப்படிங்கும்போது அங்கே பாருமா, அதாவது தேன் எந்த மாதிரிக்கு முடிவு எடுத்திருக்கிறா பாருமா அப்படின்னு சொல்லவும், இதை கிட்டதுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து கதவை உடைச்சிக்கிட்டு கரெக்டாக போய் அவங்கள போய் காப்பாத்திருந்தாங்க. என்னடி இந்த மாதிரிக்கு நீ பண்ணி வச்சிருக்கிற அப்படிங்கும்போது அப்போ அவங்க வந்து அழுதுட்டு இருக்கிறாங்க. என்னாச்சு அப்படிங்கவும் அப்போ அவங்க வந்து சொல்றாங்க, அக்கா நீ சொல்ல சொல்ல நான் கேட்காம வந்து அவனை லவ் பண்ணணும்ல, இப்போ என்னன்னா அவன் ரொம்பவே மோசமானவன், அது மட்டும் இல்லாம அவன் எனக்காக வந்து மூணு லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்கிறான், அது உடனே அந்த மூணு லட்ச ரூபா பணத்தை எடுத்து வைக்க சொல்லுதான், அதை மட்டும் கொடுக்கலன்னா என்னை ரொம்பவே அசிங்கப்படுத்திடுவேன்னு சொல்லிட்டு அவன் மிரட்டிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லவும், என்ன தேனு அதுக்காக நீ இந்த மாதிரிக்கு நீ முடிவெடுப்பியா என்ன அப்படின்னு சொல்லவும், சரி வா நானே வந்து உன்னை கூட்டிட்டு போய் அவன்கிட்ட எப்படியாவது சமாதானப்படுத்துறேன் அப்படின்னு சொல்லவும், எனக்கு பயமா இருக்கு அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் பயப்படாத வான்னு சொல்லிட்டு அவங்க கூட்டிட்டு போறாங்க. அவங்க அப்பா பார்த்தோம்னா அவர் எல்லாருக்கும் வந்து பணம் கொடுத்து வாங்கப்பட்டவர் போலுக்க ரொம்பவே மோசமானவராக இருக்கிறாரு. அப்போ வந்து அவங்க தமிழரசி அங்கே அழைச்சிட்டு போறாங்க. அங்கே அழைச்சிட்டு போனதுமே அவர்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்க தன்னுடைய பையனை கூப்பிடவும் அப்போ அவங்க வந்து சொல்றாங்க, நான் வந்து அவளை லவ் பண்றப்ப அப்படிங்கும்போது, டேய் நீ எத்தனை பொண்ணு தாண்டா லவ் பண்ணுவ அப்படிங்கும்போது, எப்பா நான் எல்லா பொண்ணையும் லவ் பண்ணுனேன், ஆனா இவளை உண்மையிலே லவ் பண்றேன், அதனாலதான் இவளுக்காக நான் இவ்வளவு ரூபா செலவு பண்ணுனப்பா, ஆனா இப்போ வந்து அவ என்ன வேண்டான்னு சொல்லி வந்து வெறுக்கிறா, அதனால தான் நான் பணத்தை கேட்டேன்பா அப்படின்னு சொல்லவும் உடனே அவர் வந்து அவங்க தமிழ்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே பாரு உங்களுக்காக மூணு லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்கிறான் என் பையன், அதனால வந்து மூணு லட்ச ரூபா பணத்தை சாயந்தரத்துக்குள்ளேயும் எடுத்து வைக்கணும், அப்படி மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்க உன் தங்கச்சிக்கும் என் பையனுக்கும் கல்யாணம் நடக்கும் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே உடனே வந்து தேனு வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ அக்கா என்னை வந்து இவனை வந்து மாட்ட விட்டுறாத, இவங்ககிட்ட வந்து எப்படியா நீ தான் காப்பாற்றணும் அப்படிங்கும்போது அப்போ தமிழ் வந்து சொல்கிறாங்க, சரி உங்களுக்கு கொடுக்கக்கூடிய மூணு லட்ச ரூபாயை நான் வந்து நீங்கள் சொன்ன டைமில் நான் எப்படியாவது வந்து நான் வந்து ரெடி பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பவும், என்ன நீ பாட்டுக்கு கிளம்பிட்டு இருக்கிற, மூணு லட்ச ரூபா பணத்தை கொடுத்து உன் தங்கச்சி அழைச்சிட்டு போ, உன் தங்கச்சி இங்கே வந்து அதாவது இங்கே தான் அவ இருக்கணும் அப்படின்னு சொல்லவும், இது கெட்டதுமே அவங்க தமிழ் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னங்க நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க, நான் தான் நீங்க சொன்ன டைமுக்குள்ள மூணு லட்ச ரூபா பணத்தை ரெடி பண்ணி தரேன்னு சொல்றோம்ல, அப்புறமா எதுக்காக என் தங்கச்சி எங்க நாங்க வந்து விட்டுட்டு போகணும் அப்படிங்கும்போது, என்னம்மா நினைச்சிட்டு இருக்கிற, அப்படியே நீங்க ஓடிட்டாக்கி நான் என்ன பண்றதுக்கு, இங்க பாரு உன் தங்கச்சியை நாங்கள் எதுவும் செய்ய மாட்டோம், அவ பாட்டுக்கு இருந்தால் நாங்கள் பாட்டுக்கு பேசாம தான் இருப்போம், அதனால வந்து நீ மூணு லட்ச ரூபா பணத்தை கொடுத்து உன் தங்கச்சி அழைச்சிட்டு போ, அது வரைக்கும் உன் தங்கச்சி பத்திரமா என்கிட்ட இருப்பா அப்படின்னு சொல்லவும், அப்போ தேன் வந்து அக்கா என்னை விட்டுட்டு போயிடாதக்கா எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொல்லும் போது, நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் சாயந்தரத்துக்குள்ளே எப்படியாவது மூணு லட்ச ரூபா பணத்தை ரெடி பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அங்கே த தேனை விட்டுட்டு அவங்க தமிழரசி அங்கே நேராக கிளம்புறாங்க. அடுத்து இங்கே பார்த்தோம்னா வந்து ஜானுவை தான் காட்டுறாங்க. ஜானு வந்து எங்கே இன்னும் தமிழை காணல அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது தமிழ் வந்துருந்தாங்க.
வந்ததுமே அப்போ ஜானு சொல்கிறாங்க, இங்கே பாரு ஆபீஸ் ஒர்க்லாம் நிறைய இருக்குது, இது பாரு அப்படிங்கவும் அப்போ தமிழ் வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டு கேட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து தமிழ் வந்து நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. இது கிட்டதுமே ஜானுக்கு வந்ததே கோபம். அப்போ வந்து சிபி கரெக்டாக வந்து வாரவும் சிபி இங்கே வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. சிபியும் வராங்க. என்னாச்சு ஜானு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் தமிழோட தங்கச்சி இந்த மாதிரிக்கு வந்து அவன் வந்து அவன் தன்னுடைய வீட்டில் வச்சிருக்கிறான், அவனை வந்து உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்லவும் இங்கே வா தமிழ் நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழை வந்து அழைச்சிக்கிட்டு சிபி வந்து அவர் வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போனதுமே பார்த்தோம்னா அங்கே பாரு ஒழுங்கு மரியாதை தேனு விட்டுரு அப்படின்னு சொல்லும் போதே உடனே அவர் வந்து நாலஞ்சு பேரை வந்து அதாவது அவங்ககிட்ட வந்து அடிக்கிறதுக்காக அனுப்பவும் அப்போ சிபி வந்து எல்லாரும் போட்டு அடி அடின்னு அடிச்சு வெளுக்கிறாங்க. தேனுவையும் வந்து அவங்க காப்பாத்திருந்தாங்க. தேனு வா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே ஒருத்தர் பார்த்தோம்னா ஒரு கூர்மையான ஒரு ஆயுதத்தை வச்சு அவங்க சிபியை குத்திரவும் சிபி அப்படியே வந்து கீழே விழுந்துருந்தாங்க. இதை கொஞ்சமாக எதிர்பார்க்காத தமிழும் தேனும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா தமிழ் வந்து ஐயோ சிபிக்கு இந்த மாதிரி நடந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சிபி சிபின்னு கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் சிபி வந்து அப்படியே வந்து தூங்கிருந்தாங்க. அடுத்து வந்து சிபியை வந்து அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போறாங்க. அப்போ ஜானு வந்து அவங்க தமிழுக்கு ஃபோன் பண்றாங்க. என்னாச்சு தமிழ், எல்லாம் சரியாயிடுச்சா, அதாவது தேனும் வந்து காப்பாத்தியாச்சான்னு சொல்லி கேட்கவும் அப்போ வந்து தமிழ் வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஜானு கேட்டுட்டு இருக்கும் போதே தமிழ் வந்து எதுவுமே பேச முடியாம அழுதுகிட்டே இருக்கிறாங்க. என்னாச்சு தேனுக்கு ஏதாவது ஆபத்தாகி போச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும் போது தேனுக்குள்ள தேனுவை காப்பாத்தியாச்சு, ஆனா சிபி சிபின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சிபிக்கு என்னாச்சு அப்படின்னு கேட்கவும் சிபிக்கு நடந்ததெல்லாம் சொல்றாங்க. இது கிட்டதுமே ஜானு அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்தது வந்து அவங்க சிபின்னு சொல்லிட்டு வந்து ஜானு கத்தவும் அப்ப மீனா கணேசன் எல்லாருமே வந்துருந்தாங்க. என்னாச்சு தான், எதுக்காக வந்து சிபின்னு சொல்லி கத்திட்டு இருந்தீங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும் போது சிபிக்கு இந்த மாதிரிக்கு ஆபத்து அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே மீனா பயங்கரமா கோவப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. எதுக்காக நீங்க அவங்க வீட்டு பிரச்சனைக்கெல்லாம் வந்து என் பையனை அனுப்பி விடுறீங்கன்னு சொல்லிக்கிட்டு கோவப்படவும் அடுத்து பார்த்தோம்னா எல்லாருமே ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. இங்க சிபிக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ரொம்பவே கிரிட்டிக்கலா தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் அடுத்து வந்து அவங்க தமிழ் வந்து அழுதுகிட்டே இருக்கும்போது ஜானு கணேஷ் அப்புறமா வந்து அவங்க மீனான்னு எல்லாருமே வந்துருந்தாங்க. வெண்பா எல்லாருமே வந்துருந்தாங்க. வந்ததுமே ஜானு வந்து தமிழ்கிட்ட கேட்குறாங்க, சிபிக்கு என்னாச்சு எப்படி இருக்கிறா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அங்க ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து ஜானு வந்து அவங்க கண்ணாடி வெளியோட அவங்க வெளியே சிபியை பார்க்கவும் சிபிக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதை பார்த்ததுமே ஜானு வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ என்னுடைய பேரனுக்கு இந்த மாதிரிக்கு நடந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழுதுட்டு இருக்கவும் அப்ப மீனா வந்து தமிழை போட்டு பயங்கரமா திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. உன்னை யாரடி என் பையனை கூட்டிட்டு போக சொன்னாங்க, உன் வீட்டுல ஒரு பிரச்சனைனா நீ போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியது தானே, எதுக்காக என் பையனை நீ கூட்டிட்டு போன, உன்னாலதான் என் பையனுக்கு இவ்வளவு பிரச்சனை பாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க பயங்கரமா திட்டவும் அப்ப கணேசும் கூட சேர்ந்து திட்டிட்டு இருக்கிறாங்க. அப்ப வந்து ஜானு வந்து தடுக்கிறாங்க. இங்க பாரு தமிழ் ஒண்ணு சிபியை கூட்டிட்டு போகல, நான் தான் சிபியை தமிழோட அனுப்பி வச்சேன், நீ எதுவா பேசுறதுனால நீ என்கிட்ட பேச, அவளை போட்டு திட்டாத அப்படிங்கும்போது அத்தை நானும் பாத்துக்கிட்டு தான் இருக்கிறேன், நீங்க தமிழுக்கு ரொம்ப இடம் கொடுத்துட்டு இருக்கிறீங்க, இன்னைக்கு பாத்தீங்களா என் பையன் இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமையில இருக்கிறான்னா அதுக்கு இவ தான் காரணம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க பயங்கரமா திட்டவும் அப்போ வந்து ஜானு வந்து மீனா கிட்ட நீ கொஞ்சம் அமைதியா இரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நான் எப்படி அமைதியா இருக்க முடியும், எனக்கு இருக்கிறதே ஒரே பையன், அவனுக்கு இன்னைக்கு இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமை ஏற்படுத்திட்டீங்களே அப்படின்னு சொல்லிக்கிட்டு அழுதுட்டு இருக்கிறாங்க. என் பையனுக்கும் எங்க அண்ணன் பொண்ணுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு சொல்லிட்டு நான் எவ்வளோ ஆசைப்பட்டுட்டு இருந்தேன், ஆனால் இப்படிலாம் நடந்து போச்சுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழுதுகிட்டு இருக்கவும் அப்போ வந்து கணேஷ் வந்து இன்னும் கொஞ்சம் கூட ஏற்றி விட்டுட்டு இருக்கிறாங்க மீனா கிட்ட.
அப்போ வந்து தமிழ் வந்து சொல்கிறாங்க, நான் சொல்கிறது கேளுங்க, சிபிக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், நீ ஒன்றும் பேசாதடி அப்படின்னு சொல்லிட்டு மீனா கோவத்தோடு இருக்கவும் அப்போ டாக்டர் வராங்க. அப்போ ஜானு வந்து அவங்ககிட்ட கேட்குறாங்க, சிபி எப்படி இருக்கிறான்னு கேட்கும்போது கொஞ்சம் கிரிட்டிக்கலாக தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே ஜானுக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. ஐயோ இந்த மாதிரிக்கு நடக்கும்னு சொல்லி நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ தமிழ் வந்து ஜானுக்கிட்ட வந்து அவங்க சொல்கிறாங்க, அதாவது சிபிக்கு இந்த நிலைமைக்கு நான் தானே காரணம், நான் மட்டும் வந்து உங்ககிட்ட சொல்லலைன்னா இந்த மாதிரிக்கு நடந்திருக்காதுல்ல அப்படின்னு சொல்லும் போது, என்ன தமிழ் இந்த மாதிரிக்கு நீ பேசிட்டு இருக்கிற, அப்படிலாம் பேசாத, அவனுக்கு ஒன்றும் ஆகாத, அவன் நல்ல மாதிரியே கண் முழிச்சிருவான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்ததுங்க பார்த்தோம்னா வந்து தமிழோட அம்மா தான் வந்து ஃபோன் பண்ணுறாங்க. தமிழ் நான் நடந்ததெல்லாம் கேள்விப்பட்டேன், சிபி இப்போ எப்படி இருக்கிறா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அம்மா கொஞ்சம் கிரிட்டிக்கலாக தான் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே வந்து அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ என் அண்ணன் பையனுக்கு இப்படிலாம் நடக்கும்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லையே, இப்போ எனக்கு உடனே பார்க்கணும் போல இருக்கு அப்படிங்கவும் அப்போ தமிழ் வந்து சொல்கிறாங்க, அம்மா நீங்கள் வர வேண்டாம், இங்கே எல்லாருமே இருக்கிறாங்கம்மா, நீங்கள் வந்தீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனை ஆயிரும், நீங்கள் வர வேண்டாம் அப்படின்னு சொல்லவும் நீ சொல்றது கரெக்டு தான் தமிழ், ஆனால் வந்து அதாவது தேனை காப்பாற்ற போய் எங்கள் அண்ணன் பையன் இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமை ஏற்பட்டுருச்சு, இப்போ என்ன பண்ணுறதுக்கு தெரியல அப்படின்னு சொல்லவும் நான் சரி நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வந்து சிபிக்காக கோயிலுக்கு போகிறாங்க. எங்கே பார்த்தோம்னா தமிழ் வந்து ரொம்பவே வந்து சிபியை பார்த்து கஷ்டப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன இருந்தாலும் சரிதான், அதாவது தேனுவை காப்பாற்ற போய் தான் சிபிக்கு இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமை ஏற்பட்டுருச்சுது, இதுக்கு நம்மளும் தானே ஒரு காரணம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரொம்பவே வந்து அவங்க மனசுடைஞ்சு போறாங்க. இதனால அவங்களுக்குள்ள சிபி மேல ஒரு காதல் வர ஆரம்பிச்சிருது. அடுத்து இங்க பார்த்தோம்னா வந்து சிபியை தான் காட்டுறாங்க. அப்போ வந்து சிபி வந்து கண் திறக்கிற மாதிரி இருக்கவும் உடனே வந்து ஜானு எல்லாருமே வந்து அவங்கள பாக்குறதுக்காக போறாங்க. சிபி உனக்கு ஒண்ணு இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டு அழுதுகிட்டு இருக்கவும் அப்ப சிபி வந்து பார்த்தோம்னா தமிழை கூப்பிடுறாங்க. என்னது கண் முழிச்சது இவன் தமிழை போய் கூப்பிட்டுட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லி பார்க்கவும் அப்ப தமிழ்கிட்ட கேட்கறாங்க, தேனுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி கேட்கும் போது தமிழ் வந்து அதெல்லாம் அவளுக்கு ஒரு பிரச்சனை இல்லை, அவன் நல்லா இருக்கிறா அப்படிங்கிறாங்க. ஆனா எங்களால தானே உங்களுக்கு இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமை அப்படிங்கவும் அப்ப வெண்பா வந்து கணேச கிட்ட சொல்றாங்க, பாத்தீங்களாப்பா கண் முழிச்சதுமே வந்து அவரு தமிழை கூப்பிடுறாரு அப்படின்னு சொல்லவும் ஆமா நானும் எல்லாம் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அடுத்தது பார்த்தோம்னா மீனா வந்து அவங்க சிபி கிட்ட பேசுறதுக்காக வராங்க. அடுத்து என்ன நடக்குன்னு பார்க்கலாம்.